மன்னிக்கவும், தவறுதலாக ஒளிபரப்பியதற்கு வருந்துகிறோம்.
ஏன் கட்டில் மேல கோவப்படுறீங்க? நான் சீக்கிரமா வரலன்னா?
அப்படின்னா ஒண்ணும் இல்ல, ரேடியோ நல்ல பாட்டு போட்டிருந்தான், அத நானும் நீயும் கற்பனை பண்ணி பாடுறதா ரசிச்சுக்கிட்டு இருந்தேன். நிறுத்திட்டா, அதான் கோபம்.
இருங்க, முதல்ல என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
இத பாரு, இந்த சம்பிரதாயம் எல்லாம் வேண்டாம். நீ தான் சம்சாரம் ஆயிட்டியே, அப்புறம் எதுக்கு இந்த சடங்கெல்லாம்?
முரளி அழுகுறாங்க. முரளி ரொம்ப அழுதுட்டு இருக்காங்க.
நீ சமாதானப்படுத்தினியா?
சமாதானப்படுத்தியாச்சு, அவன் கேட்கிற மாதிரி இல்ல. முரளி, நீ நல்ல பையன் தானே? அழறத நிறுத்திட்டு சீக்கிரமா ஓடி போய் என் ரூம்ல உனக்குன்னு ஒரு குட்டி தலைக்கான வச்சிருக்கேன், அதை எடுத்துட்டு வரியா? நாம எல்லாரும் ஒன்னா தூங்குவோம்.
குட்டி தலகாணியா? எனக்கே எனக்கா?
ஆமாண்டா, உனக்கே தான்.
அப்புறம் திருப்பி கேட்க கூடாது.
நான் திருப்பி கேட்க மாட்டேன், போய் சீக்கிரம் எடுத்துட்டு வா. ஓ,
சீக்கிரம் வாயேன். இந்த பாரு, முரளி தலைனை கொண்டு வந்த உடனே முதல்ல அவனை தூங்க வச்சுட்டு அப்புறமா தூங்குறதுக்காக வந்த படு.
நானும் தூங்குவோம்.
நீ இங்கேயே இரு, இந்த வந்துடுறேன். என்ன இந்த நேரத்துல வந்திருக்கீங்க?
உடனடியா சில விஷயங்களை முடிவு பண்ணி ஆகணும்.
ஓகே, உட்காருங்க, பேசலாம்.
நாங்க உட்கார வரல.
அவங்க ரொம்ப சூடா வந்திருக்காங்க, நீ போய் கூல் ட்ரிங்க்ஸ் கொண்டு வா.
என்னங்க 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 என்னங்க? ஐயோ, கதவு திறங்களே. கனவுல கூட இந்த மாதிரி வேற யாருக்குமே வரக்கூடாதுங்க.
பட் உங்க ஃபாதர் மதர் சொல்றத குவைட் டிஃபரண்ட். அவங்க ஸ்டேட்மெண்டே கரடி தான் கொன்ன மாதிரி இருக்கு.
ஐயோ, அவன் கடினா பிடிக்காத, அதான் இப்படி சொல்லியிருக்காங்க. நான் தலாங்கி எடுக்கும்போது மூணு பேர் ஓடினாங்க. அதை நான்
அப்ப நீ அவங்கள அடையாளம் காட்ட முடியுமா?
ஓ காட்டுனே.
போடிப்ப நம்மள அடையாளம் காட்டுறதா சொல்லிருக்கான். நாம அவனை அப்பவே பிடிச்சிருக்கணும்.
கரடி துரத்தும் போது நாம தப்பிக்கிறதா அவனை பிடிக்கிறதா? ம், சரி சரி, அவன் நம்மள போலீஸ் அடையாளம் காட்டுறதுக்குள்ள
நாம அவனை அடையாளம் தெரியாம பண்ணிடுவோம்.
சுதா, சுதா, என்ன சுதா, நான் கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிறேன், நீ பேசாம இருக்கிறிய.
முரளி, என் மன ஆறுதலுக்கு நீ ஒருத்த தாண்டா இருக்க. ஆனா அம்மான்னு மாத்திரம் கூப்பிட மாட்டேங்கிறியே, அது ஒரு பெரிய ஏக்கமா என் மனசுல தேங்கிட்டே இருக்கு. பரவாயில்ல, நீ சுதான்னு கூப்பிடுறதும் அழகாதான் இருக்கு. சரி சரி, எதுக்கு கூப்பிட்ட அத சொல்லு.
கரடி இந்த மாதிரி என் கூட விளையாட மாட்டேது, ஏன் சுதா?
அதையும் உங்க அப்பா ஒரு குழந்தை மாதிரி வளர்த்திருக்காரு, அதுக்கு மட்டும் கவலை இல்லாம போயிடுமா? டேய் சும்மா இருடா, சும்மா இருடா. உன் வருத்தம் எனக்கு தெரியுது, உன் ஆத்திரமும் எனக்கு புரியுதுடா. படுடா படு.
வாடா பொடிப்பயல.
அம்மா!
முரளி, வாடா, நாம போயிடலாம். நம்ம போயிடலாம்ப்பா.
முடியாது, கரடி வரணும்.
சீக்கிரம் வாடா, வண்டியில ஏறு, சீக்கிரம் ஏறுடா. ம், சரி சரி, நம்ம போலாம்.